அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நாம் மோதினாலும் அவன் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மோதணும், புரியுதா? போன தடவை இப்படித்தான் எதையுமே விசாரிக்காம மண்டையனை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அவன் உருவத்தை பார்த்ததுமே அப்படியே நான் உருகி போயிட்டேன்டா. ஆனாலும் மண்டையனை ஒரு வழி பண்ணிட்டு தானே வந்தீங்க. ஆஹா, மறுபடியும் மறுபடியும் நம்மளை பொய் சொல்ல வைக்கிறாங்களே ஐயா. அடி வாங்கிறதுக்கு முன்னாடி ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா வசதியாக இருக்கும். டேய், எதிரி எப்படி இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன்டா. நீ அவன் யார், அவன் பேர் என்னன்னு சொல்லு. அவன் பேர் வளந்தான். என்னது வளந்தானா? ஏண்டா அப்போ நான் எல்லாம் வளராமல் அப்படியேவா இருக்கேன்? ரவுடிங்களோட பேரெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குடா. அப்போ தானே கோச்சா ஒரு கெத்து இருக்கும். நான் சும்மா இருந்தாலும் என்னோட பேரை சொல்லி ரவுடிங்களை கேன்வாஸ் பண்ணிட்டு வர்றீங்களேடா. அப்புறம் எப்படி கோச்சா ஃபேமஸ் ஆகுறது? டேய், ரவுடினா திடீர் திடீர்னு சம்பவம் பண்ணணும்டா, அப்பதான் ஃபேமஸ் ஆக முடியும். என்ன கோச்சா நீங்கள் தான் எல்லாத்தையும் அடிக்கிறீங்கல்ல? ம், மண்டையனையே ஒரு வழி பண்ணிட்டீங்க. நம்ம அப்பப்போ ஒரு ரவுடியை தட்டிக்கிட்டே இருக்கணும் கோச்சா, அப்போ தான் நம்ம பயங்கரமாக ஃபார்ம் ஆக முடியும். ஆஹா, ஃபார்ம் ஆக முடியும் ஃபார்ம் ஆக முடியும்னு சொல்லி அங்கங்கே நம்மளை அடி வாங்க வைக்கிறாங்களே ஐயா. ஒரு ஒரு ரவுடிக்கிட்டையும் போய் அடி வாங்கினா தானே இவங்களுக்கு தெரியும். கமிட் பண்ணி விட்டுட்டு வெளியில் கையை கட்டிட்டு நிற்பாங்க. ஆனால் அடி வாங்குறது பூரா யாரு? நாம தான். ஆமாம், அவன் கூட மோதணும்னு என்ன அவன் கூப்பிட்டானா? இல்லை கோச்சா, நான் தான் உங்கள் கூட மோதி பார்க்க சொன்னேன். ஏன்டா ஏன் ஓசியில் தின்னமா ஒழுங்காக இருந்தமான்னு இருக்க மாட்டீங்களா? ஆ, பிரச்சனையை வெளியே போய் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றியேடா. என்கிட்ட மோத வைக்கிறதுக்கு என்ன ரவுடிங்களை தேடிக்கிட்டே இருப்பீங்களாடா? என்ன கோச்சா நீங்கள் திங்கிற வேலைக்கு ஏதாவது வேலை செய்ய வேண்டாமா? அதான். ஆஹா, எவ்வளோ அழகா உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுறானுங்க. இவனுங்க கிட்ட உண்மையையும் சொல்ல முடியாமல் நான் படுற பாடு எனக்குத்தானையா தெரியுது. நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? எதுக்கு கோச்சா என்ன அடிக்கிறீங்க? ஏண்டா நான் யாருன்னு தெரிஞ்சால் சொல்ல மாட்டானா? ஆ? அது தெரியாமல் தானடா உங்கள் கூட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், ரவுடியை நீ பார்த்தியா? இல்லை கோச்சா, அவரை பார்க்க முடியாதான். ஃபேஸ் டு ஃபேஸ் யார் மோதுறாங்களோ அவங்க தான் பார்க்க முடியுமா? அப்பன்னா நீ யார்கிட்டடா கமிட் பண்ணிட்டு வந்த?
வளந்தானோட ஆளுங்க கிட்ட பேசினேன். அவன் உடனே வளந்தானுக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி விஷயத்த சொன்னான். உன் பேரை கேட்டதும் உடனே உன்கிட்ட மோதணும்னு வளந்தான் சொல்லிட்டான். ஆஹா, நாம் அடி வாங்குற விஷயம் வளந்தானுக்கும் தெரிஞ்சிருக்கே ஐயா. ஆ? ஒருவேளை மண்டையன் மூலமாக நியூஸ் போயிருக்குமோ? அதனால தான் நம்மளை பார்க்காமலேயே நம்மக்கிட்ட மோதணும்னு ஆசைப்பட்டிருக்கான். ஒருவேளை மண்டையனை விட பெரிய ரவுடியாக இருப்பானோ? மாதத்தில் நாலு ரவுடிக்கிட்ட நம்மளை கோத்து விட்றாங்க ஐயா. ரவுடி ஆனதும் போதும், நான் அடி வாங்குறதும் போதும். நாளைக்கு தான் சித்ரா கிட்ட முடிவு கேட்கணும்னு காலையில் சொன்னேன். அதுக்குள்ளே கமிட் பண்ணிட்டு வந்திருக்கானே. ஆ? ம்ஹும். சித்ராவை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்க கூடாது. இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.